Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். பித்தப்பை கல் அண்மை காலமாக வந்து பார்த்திங்கன்னா பித்தப்பை கற்கள் உடையவர்கள் அதிகமாகிக்கிட்டே போகிறாங்க. சில பேருக்கு வந்து சிம்டமேட்டிக்காக இருக்காங்க, சிலர் ஏசிம்டமேட்டிக்காக இருக்காங்க. சில பேர் வயிறு வலிக்குது, வாந்தி வர்ற மாதிரி இருக்குது, ரொம்ப நாள்பட்டு வந்து பார்த்திங்கன்னா மேல் வயிற்றில் எரிச்சல் இருக்குது அப்படின்லாம் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி மருத்துவர்களிடம் போகும் பொழுது அவங்க ஸ்கேன் அட்வைஸ் பண்ணும் பொழுது தான் சில பேருக்கு பித்தப்பை கற்கள் இருப்பது தெரியுது. சில பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஹெல்த் செக்கப் போகும் பொழுது தான் அவர்களுக்கு பித்தப்பை கற்கள் இருப்பது வந்து அவர்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ மருத்துவர்களிடம் கேட்கும் பொழுது மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க, நிறைய பேருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் பார்க்குறப்ப ரொம்ப சின்ன கற்கள் தான் இருக்கும், வெரி ஸ்மால் அப்படின்னு போட்டிருப்பாங்க, மைன்யூட் கால்குலைன்னு போட்டிருப்பாங்க. சிலருக்கு வந்து 1 mm 2 mm இருக்கும். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்லெட்ஜ் தான் இருக்கும். ஸ்லெட்ஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு கொலகொலப்பு தன்மையாக தான் இருக்கும். ஆனால் இது ஒன்றும் பண்ணாது, உங்களுக்கு எப்போ வலி எடுக்குதோ ரொம்ப பிரச்சனை ஆகுதோ அப்போ பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு. பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறப்ப வந்து எண்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது பித்தப்பையை ரிமூவ் பண்ணிடலாம் அப்படிங்கிறது. ஸோ பித்தப்பை கற்களுக்கு பித்தப்பையை அகற்றுவது நிரந்தர தீர்வு தருமா அப்படின்னா கண்டிப்பாக தராது. யூஸ்வலாக பித்தப்பை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம உடலில் இருக்கிற நிறைய கொழுப்புகள் இதெல்லாம் இருக்கும். ஸோ அங்கங்கே பிளட்ல இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து நமக்கு வந்து திருப்பி நம்ம வந்து என்ன சொல்றது மறு சுத்திகரிப்பு அப்படிங்கிற மாதிரி கல்லீரலும் வந்து பித்த நீரை வந்து அதுலேருந்து உற்பத்தி பண்ணும். ஸோ பித்த நீர் இதோட கொஞ்சம் கொழுப்பு, இது ரெண்டும் சேர்ந்தது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தப்பை கற்கள். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா பித்த நீர் அப்படிங்கிறது உற்பத்தி ஆவது அந்த கல்லீரல்ல தான். ஆனால் அது அப்படியே டைரக்டாக போய் கொழுப்பை வந்து செரிக்க முடியாது. ஓகேவா? ஏன்னா அது அவ்வளோவா கான்சென்ட்ரேட்டடாக இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா ஒரு டெம்பரவரியாக ஒரு இடத்துல தங்கணும். ஸோ தங்கி அது என்ன ஆகும்னா செறிவூட்டப்படணும், நல்லா கான்சென்ட்ரேட்டடாக ஆகணும். ஸோ அந்த இடம்தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தப்பை. ஸோ அப்போ பித்தப்பை இல்லை அப்படின்னா பித்த நீர் சுரக்காது, பித்த நீர் இருக்காது அப்படின்னு கிடையாது. அந்த பித்த நீர் வந்து பயங்கரமாக வந்து கான்சென்ட்ரேட்டட் ஆகாது. ஏன் இந்த பித்த நீர் கான்சென்ட்ரேட்டடாக தேவை அப்படின்னா, இப்போ ஒரு உணவு நம்ம கொழுப்பாக வந்து உண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொழுப்பை வந்து செரிமானம் பண்ணணும். ஸோ கொழுப்பானது என்ன அப்படின்னா அந்த கொழுப்பானது முதல் நிலை வந்து குடல்ல வந்து வரும், ஃபர்ஸ்ட் பார்ட்டாவில் வந்து வரும். ஸோ அங்கே வரும்பொழுது கணையத்திலிருந்து பேங்க்ரியாட்டிக் லிபேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம் நொதி இருக்கு. இதுதான் வந்து என்னன்னா அந்த கொழுப்பை செரிமானப்படுத்தக்கூடியது. ஆனால் நீங்கள் ஒரு இது பண்ணுங்க, ஒரு கவர் இருக்கு, அதுக்குள்ள நிறைய பஞ்சு மாதிரி ஏதோ ஒன்று இருக்கு. ஆனால் அந்த கவரை பிச்சாதான் அதுக்குள்ள இருக்கிறத நம்ம சாப்பிட முடியும். ஓகேவா? ஏதோ ஒன்று இருக்குது, அதை நம்ம சாப்பிட முடியும். அப்போ இந்த கவரை பிக்கணும் பார்த்தியா, இந்த மேலே இருக்கிறத பிச்சுட்டு அதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணணும்னா அதற்கு ரொம்ப முக்கியம் இந்த கான்சன்ட்ரேட்டட் பித்த நீர். ஸோ இந்த கான்சன்ட்ரேட்டட் பித்த நீர் இல்லை அப்படின்னா அந்த அவுட்டர் இதாகி அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகாது. அப்போ என்னதான் கணையம் நல்லா வேலை செஞ்சு லிப்பேஸ் வந்தாலும் அதுவும் என்ன ஆகாது அப்படின்னா அது டைஜஸ்ட் பண்ண முடியாது. அப்போ இது இல்லை அப்படின்னா இது வெளியது அப்படியே இருக்கும். இந்த கணையம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த பேங்க்ரியாட்டிக் லிபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு ஸ்டேஜில் வேஸ்ட்டாக போயிடும். அப்போ அதிகமாயிடுச்சுன்னா கணையமும் பாதிப்புக்கு உள்ளாகும். கணையம் பாதிப்புக்கு உள்ளாச்சுன்னா கணையத்திலும் கற்கள் ஏற்படும், சர்க்கரை நோய் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டைப் 1 சர்க்கரை நோய் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது ரொம்ப முக்கியம். இப்படி கொழுப்பு செரிமானமாகாம ஆகாம இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அதிகமாக ரத்தத்தில் வந்து கொழுப்புகள் வந்து இருக்க ஆரம்பிக்கும். அதிகமாக ரத்தத்துல கொழுப்பு இருக்கும் பொழுது இன்டைரக்டா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதனாலதான் இந்த பித்தப்பை எடுப்பவர்களுக்கெல்லாம் ஃபியூச்சர்ல இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, single vessel, double vessel, triple vessel block diseases வருவதற்குரிய காரணம் என்ன அப்படின்னா இந்த பித்தப்பை வந்து ரிமூவ் பண்ண வர்றதுதான். சரி, இந்த பித்தப்பையில கற்கள் ஏன் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம் பித்தப்பை கற்கள் ஃபார்ம் ஆவதற்குரிய காரணம் நம்ம வந்து கொழுப்பான உணவு சாப்பிடுவது தான் அப்படின்னு. அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். அதாவது எவ்வளவு சட்டியில எவ்வளவு இருக்கோ அதுதான் அகப்பையில வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொழுப்பான உணவு சாப்பிட்டோம்னா தான், கொழுப்புங்கிறது நான் சொல்றது சுத்த கொழுப்பு, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் ஃபேட். ஸோ அந்த பியூர் ஃபேட் சாப்பிடும் பொழுதுதான் பித்த நீர் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ ஆரம்பிச்சு அது என்ன பண்ணும், பித்தப்பையில செறிவூட்டப்பட்டு டைஜஷன் வரும். அந்த மாதிரி யார் வந்து ரொம்ப கொழுப்பு இல்லாமல் வெறும் மாவுச்சத்தா சாப்பிட்றாங்களோ அவர்களுக்கு இந்த பித்தப்பையில வந்து கற்கள் ஏற்படும். இந்த கொழுப்புலயே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேவையில்லாத ஃபேட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, எண்ணெயில பொரிக்கப்பட்டது, இந்த ப்ராசஸ்ட் ஐட்டம்ஸ், இந்த மாதிரியான துரித உணவுகளில் வரக்கூடிய கொழுப்புகள் நமக்கு கெடுதல் விளைவிக்கும். ஸோ அதனால அவர்களுக்கும் இந்த பித்தப்பையில கற்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கடந்த ஒரு 30 ஆண்டுகளாக தான் நம்மில் பலருக்கும் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ற பழக்கம் இருக்கு. ஆனா இந்த ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பிச்ச பிறகுதான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா நம்முடைய பித்தப்பை கற்கள் வந்து அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒன்று. அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா மலச்சிக்கல். மலம் வந்து யாருக்கு மலச்சிக்கல் அதிகமாக இருக்கிறோ அவங்களுக்கு பித்தப்பையில கற்கள் ஏற்படும். பித்தப்பையில கற்கள் ஏற்படுறவங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும். இது ரெண்டுமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா வைஸ் வர்சாவாக இருக்கும். ஸோ மலச்சிக்கல் ரொம்ப நாள் இருந்தாலே நமக்கு அந்த பிரச்சனை ஏற்படும். அடுத்து அல்சர். இப்போ கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்குது பார்த்தீங்களா? அல்சருக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதாவது அமில சுரப்பு அதிகமாக இருக்கக்கூடிய குறைக்கக்கூடிய மருந்துகள் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி அந்த ஆசிட் செக்ரிஷனை குறைக்கக்கூடிய மருந்துகள் சாப்பிடும் பொழுதும் என்ன ஆகும் அப்படின்னா பித்தப்பையில் கற்கள் ஏற்படும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ், நமக்கு ஃபைப்ராய்டு கட்டிகள், தைராய்டு, இந்த மாதிரி ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக ஏற்படக்கூடிய, அதாவது கர்ப்பப்பை கட்டிகள், எண்டோமெட்ரியோசிஸ் போன்ற அடினோமயோசிஸ் போன்றவற்றில் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் தான் டாமினன்ஸாக இருக்கும். ஸோ இப்போ அந்த அதிகமான ஹார்மோன்கள் இருக்கும் பொழுது நமது கல்லீரல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே வந்து அந்த ப்ராசஸிங் ஆகும் பொழுது, ஓவர்லோட் ஆகும் பொழுது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா பித்தப்பையில கற்கள் ஏற்படும். பித்தப்பையில கற்கள் ஏற்பட்டவங்களுக்கு நம்ம ஹிஸ்டரியை கேட்டோம் அப்படின்னா கர்ப்பப்பையில கட்டி இருந்திருக்கும், அடினோமயோசிஸ் இருக்கும், எண்டோமெட்ரியோசிஸ் இருந்திருக்கும். கர்ப்ப காலத்தில் அண்மை காலங்களிலும் கர்ப்ப காலங்களில் வந்து பெண்களுக்கு வந்து போஸ்ட் அந்த டெலிவரிக்கு அப்புறம் பித்தப்பை கற்கள் இல்லை கர்ப்ப காலத்திலே பித்தப்பை கற்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய அபார்ஷன்ஸ் இருப்பதனால சில மருத்துவர்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் சார்ந்த மருந்துகள் கர்ப்ப காலத்துல கொடுப்பாங்க. ஸோ அதனாலையும் பித்தப்பை கற்கள் ஏற்படும். இந்த காலங்களில் கொஞ்சம் ஹார்மோன்ஸ் யூஸ்வலாக ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனாலையும் பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் பித்தப்பை கற்கள் போஸ்ட் டெலிவரி வந்து இருப்பதற்கு வாய்ப்பு. ஸோ அப்போ யூஸ்வலாக இந்த நேரத்துலலாம் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும், நார்ச்சத்துள்ள காய்கறிகள் எடுத்துக்கணும். ரொம்ப முக்கியமானது ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை. யாருக்கெல்லாம் தூக்கம் சரியில்லாமல் இருக்கோ அவங்களுக்கு ப்ரொலாக்டின் ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி தூக்கம் இல்லாமல் இருப்பவங்களுக்கு நார்மலாகவே பித்தப்பையில் கற்கள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் சொல்லணும்னா நல்ல ஒரு பெரிய ஏன் எதற்கு அப்படின்னு, பட் இதெல்லாம் ரீசன். இந்த ரீசன்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னு இருந்ததுன்னா பித்தப்பை கற்கள் நமக்கு ஏற்படும் அப்படின்னு நம்ம கேர்ஃபுல்லாக வந்து இருந்துக்கணும். சரி, பித்தப்பை கற்கள் வந்துருச்சு, நான் என்ன பண்றது அப்படின்னு. யூஸ்வலாக பித்தப்பை கற்கள் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு வலி இருக்கும், மேல் வயிற்றுல வந்து வலி இருக்கும், நடுப்பகுதியில. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் வயிற்றுல வலதோரமா வலி இருக்கும், வலது தோள்பட்டையில வலி இருக்கும், பின்னாடி நம்ம ஷோல்டர் பிளேடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அங்க வலி இருக்கும், குமட்டல் இருக்கும், வாந்தி இருக்கும், கசப்போட வாந்தி இருக்கும். இதெல்லாம் யூஸ்வலாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிம்டம். இது இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு. பித்தப்பை கற்களுக்கு நம்ம பித்தப்பையை நம்ம எடுக்கணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரே ஒரு ஸ்டேஜ்ல என்ன அப்படின்னா இந்த பித்தப்பை கற்கள் இந்த பித்தப்பையை விட்டு இந்த பித்த நீர் வெளிவருவதற்கு ஒரு சின்ன ஒரு டக்ட் இருக்கும். அந்த டக்ட்ல போய் அதை அடைச்சிக்கிச்சு, அந்த கற்கள் அடைச்சிக்கிச்சுன்னா வேற வழி கிடையாது, நம்ம வந்து பித்தப்பையே ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அடைத்து கொண்டதுன்னா பித்த நீர் பயங்கரமாக கான்சென்ட்ரேட் ஆகி மஞ்சள் காமாலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது உயிருக்கே பெரும் ஆபத்தாகும். இது ரொம்ப இன்ஃப்ளமேஷன் ஆச்சுன்னா, தழுதழுத்து போச்சுன்னா பித்தப்பை வெடிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை தவிர மற்ற காரணங்களுக்காக பித்தப்பை கற்களை எடுக்க வேண்டாம். ஸ்லோ பை ஸ்லோவாக வந்து அது கண்டிப்பாக கரையக்கூடிய ஒரு விடயம்தான். உணவு முறைகளில் நம்ம நார்ச்சத்துள்ள உணவுகள் எடுத்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். காய்கறி, கீரைகள், பழங்கள் போன்றவை எடுத்துக்கணும். இரவு தூக்கம் நல்லபடியாக இருக்கணும். ரொம்ப லேட் நைட்டாக வந்து தூங்குறத அவாய்ட் பண்ணிடணும். மலச்சிக்கல் காலையில் இருக்காமல் பார்த்துக்கணும். லேட் நைட் ஃபுட்டும் நமக்கு இந்த பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். துரித உணவுகளை அவாய்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அதை டயட்டில் ஃபாலோ பண்ணணும். ஸோ கை வைத்தியமாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடுகு, வெந்தயம், விரலி மஞ்சள், கட்டி பெருங்காயம் நாலும் சம அளவு எடுத்துக்கணும். இதில் கடுகு, வெந்தயம் இதை மட்டும் என்ன லைட்டாக ஒரு 2 சொட்டு 3 சொட்டு நெய் விட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கணும். அதுமாரி விரலி மஞ்சளை தட்டிடணும். இது எல்லாத்தையும் நல்லா பவுடர் பண்ணிட்டு நல்லா 2லிருந்து 3 கிராம் 3 வேளையும் உணவு உண்பதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னாடி நம்ம வெந்நீரில் எடுத்துக்கணும். நீங்கள் எந்த மருத்துவ முறை ஃபாலோ பண்ணாலும் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிறதெல்லாம் தாபிதத்தை தடுக்கக்கூடியது, இன்ஃப்ளமேஷனையும் தடுக்கக்கூடியது. குறிப்பாக வெந்தயம் என்ன பண்ணும் அப்படின்னா மெம்ப்ரேனஸ் வந்து ஃப்ளூயிடிட்டியை மெயின்டைன் பண்ணும். ஸோ அதனால என்னென்னா இந்த கொழுப்பு, புரோட்டீன், கார்போஹைட்ரேட் இதெல்லாம் யூட்டிலைசேஷன் பண்ணி செல்லை சீராக வைத்திருக்க உதவும். ஸோ இதை 3 வேளையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக சோடா, பிளைன் சோடா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளைன் சோடாவில் வந்து கொஞ்சமாக லெமன், உப்பு, மிளகு போட்டு மதியம் உணவுக்கு பின் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது வந்து ஆக்சுவலாக போகர் எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது நம்ம பித்த நீர் சுரப்புக்கு வந்து ரொம்ப சீராக வந்து இருக்கும். ஸோ இது ரெண்டையும் வந்து உணவு விஷயத்தில் ஃபாலோ பண்ணிக்கணும். வாழ்வியல் முறையில் முன்னாடி கூறியதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா பித்தப்பை கற்களுக்காக நாம் பித்தப்பையை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நன்றி.